ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கத்தார் பயாஸ். இப்போ உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பர் ரெசிபியோட வந்திருக்கோம். என்ன ரெசிபி அப்படின்னு கேட்குறீங்களா? பச்சை பயிறு பொங்கல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பச்சை பயிறு பொங்கல் செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணியிருங்க. உங்களுடைய ஆதரவு என்னுடைய வெற்றி, என்னுடைய வெற்றி உங்களுடைய ஆதரவை நோக்கி காத்து கொண்டிருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி ஊற வச்சுருக்கேன். இதுக்கு வந்து சில பேர் பாசிப்பருப்பு சேர்ப்பாங்க. நான் பாசிப்பருப்பு சேர்க்கலை, அதனால தான் நான் பச்சை பயிர் சேர்க்க போகிறேன். அரிசி ஊற வச்சுருக்கேன். பச்சை பயிர் நைட்டே ஊற வச்சுட்டேன். இதோட சேர்த்து நம்ம கொஞ்சம் புதினா கருவேப்பிலை வச்சுருக்கேன். மல்லி வேணால் சேர்த்துக்கலாம், என்கிட்ட மல்லி இல்லை. சீரகம், மிளகு, நெய். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஓகே, அதான் நல்லா பச்சை போல் அரைச்சிக்கணும் பொங்கலுக்கு. அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட் கிடைக்கும். நம்மளுக்கு வந்து மிளகு சீரகம் நல்லா சூடாகி இதாகிடுச்சு. சத்தம் வருதா? ஓகே, இப்போ நம்ம அரிசியை போடுறோம். ஒரு கலர் கலரி விடுவோம். நல்லா சூடு வரட்டும். ஆஃப் பண்ணிடுவோம். எனக்கு தெரியும், நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைக்கு போட்டுக்கோங்க, சரியா? இன்றைக்கி நம்ம கத்தார் கிச்சனில் ரெசிபி வந்து பச்சை பயிர் பொங்கல் அந்த சாம்பார். இது கடையில் ஆர்டர் பண்ணியிருக்கோம், பரோட்டா வரும், சரியா? எல்லா புகழும் இறைவனுக்கே. எவ்வித பலனையும் எதிர்பார்த்து யாருக்கும் உதவி செய்கிறத நம்ம நிப்பாட்டிக்கணும். ஏன்னா நம்ம எதிர்பார்ப்பு அந்த எதிர்பார்க்குற நேரத்தில் நமக்கு எதுவும் கிடைக்கல அப்படிங்கும்போது மனசு வருத்தமாக இருக்கும். அந்த நட்பு வந்து சிதைக்கப்படும். ஸோ அதனால வந்து எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. எதிர்பார்ப்பே இல்லாமல் நம்ம உதவி செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். இது எனக்கு சேர்த்து தான். சில அனுபவங்கள் தான் நம்மளையும் வாழ்க்கையில் வந்து ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போக தோணுது. ஆஃப் பண்ணிடுவோம். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நல்லா இது பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அரிசி வந்து உடையும். நீங்கள் வந்து நொய்ய அரிசியில் செய்யுங்க, நான் பாசுமதியில் செய்கிறேன். இப்போ நம்ம வந்து சுடு தண்ணி ஊற்றணும். பக்கத்தில் சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு, கொதிச்சுக்கிட்டு இருக்கு சாம்பார், நெய் சாம்பார். இப்போ நம்ம வந்து சுடு தண்ணி ஊற்றிக்கிறோம். பச்சை தண்ணி ஊற்ற வேணாம், சுடு தண்ணி தான் ஊற்றணும், சரியா?
எனக்கு தண்ணி அளவு உப்பு அளவு எல்லாம் நமக்கு தெரிஞ்சதுனால நம்ம வந்து கரெக்டாக போடுறோம். நீங்கள் வந்து தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு 5 விசில் விட்ருவோம். அவ்வளோதான். பொங்கல் வந்து இப்போது 6-7 விசில் விட்டாச்சு. இப்போது நம்மளுக்கு பொங்கல் ரெடி ஆகிட்டு இருக்கா. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, அரைச்சி வச்சுக்கிட்டு இருக்கிற இந்த பச்சை பயிறு புதினா போட்டு கலரிக்கிட்டே இருப்போம். ஒரு 10 நிமிஷம் நம்ம சும்மா மூடி வைப்போம். விசில்லாம் விட வேணாம், சும்மா மூடி வைப்போம். பொங்கல் இப்போ நம்மளுக்கு பொங்கல் ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம பொங்கலை தாளிச்சு விட்ருவோம். சரியா? என்னடா தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, அது கொஞ்சம் நம்மளுக்கு கெட்டியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சூடு ஆறினோன்னே நம்மளுக்கு அதோட பதம் வந்துடும். இப்போ நம்ம அடுத்து நான் என்ன பண்ண போகிறோம், இப்போ நம்ம நெய்யை வந்து இது பண்ணிடுவோம், சூடு வச்சுருவோம். சூடு வச்சுட்டு முந்திரி பருப்பு. பொங்கல் அப்படின்னாலே முந்திரி பருப்பு தான். கருவேப்பிலை வந்து நான் போட வேணாம்னு நினச்சேன், பட்டு நான் அரைச்சி போட்டிருக்கேன். எப்போதுமே நம்ம அந்த கருவேப்பிலையை வந்து தூக்கி போட்டுருவோம், யூஸ் பண்ண மாட்டோம். சில உறவுகள் எப்படின்னாக்கா தேவைப்படும் முறையும் நம்மள்கிட்ட கசக்கி புழிஞ்சிக்கிட்டு தேவையில்லைங்கும் போது நம்மளை சக்கையாக புழிஞ்சு தூக்கி போட்டுருவாங்க. அது மாதிரி அந்த கருவேப்பிலையை வந்து நம்ம தூக்கி போடுவோம். அதனால தான் நான் மிக்சியில் அரைச்சி போட்டேன். இப்போ வந்து வீடியோக்காகண்டி கருவேப்பிலை வச்சுருக்கேன். சரியா? நல்லா இருக்கா? இப்போ பார்க்குறதுக்கே நல்லா இருக்குல்ல? இப்போ நம்ம இந்த நெய்யில் போட்டுருவோம். இப்போ நம்மளை சீரகம், மிளகு ஆல்ரெடி போட்டிருக்கேன். வேஸ்ட்டாக தானே போகும், எதுக்கு நம்ம வேஸ்ட்டு பண்ணுவேன்? எதையுமே நம்ம வந்து வீணாக்கக்கூடாது. சரியா? உறவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, வீணடிப்பது மிக தவறு.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு கலர் பொங்கல் ரெடி. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து பச்சை பயிர் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
சரி,
வாங்க பார்க்கலாம்.
இது பச்சை பயிறு பொங்கலா இல்லை பச்சை பொங்கலா? பச்சையாக இருக்கே.
சூடாக இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி இருக்கும்.
சரி, என்ன பச்சை
Ah, wadah.
சரி, அப்புறம் நம்ம பச்சை பயிர் சாம்பார், பச்சை பயிர் பொங்கலுக்கு சாம்பார். சாப்பிடுங்க, சாப்பிட்ட டேஸ்ட்டு சொல்லுங்கள்.
சாப்பிட்டு சொல்லுங்க. ஓ, அடிபொலி.
சாம்பார் டேஸ்ட் பண்ணுங்கள். அதில் ஊற்றுங்க. ஆ,
பொங்கல்னா பயாஸ் பொங்கல் தான். சூப்பர்
மாஷா அல்லாஹ்.
சூப்பர். இது பச்சை பயிர் பொங்கலா இல்லை ஃபயாஸ் பொங்கலான்னு தெரியல. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
கத்தார் கிச்சனில் பச்சை பயிர் பொங்கலும் சாம்பாரும் முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நம்மளுடைய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவு என்றைக்கும் தேவை. உங்களுடைய ஆதரவு என்னுடைய வெற்றி, என்னுடைய வெற்றி உங்களுடைய ஆதரவை நோக்கி காத்து கொண்டிருக்கின்றது. என்றும் உழைப்பே உயர்வுக்கு காரணம். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Qatar Fayaz. Thank you so much and love and support.